நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம் நான் உங்கள் அச்சை லக்ன பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல் சேலம் மாவட்டத்தில் இருந்து இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற நட்சத்திரமானது உத்திரம் நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரத்திற்குரிய தொழில்கள் ஆகட்டும் பரிகார ஸ்தலம் ஆகட்டும் வணங்க வேண்டிய தெய்வம் ஆகட்டும் தானம் செய்யக்கூடிய பொருள் தான் பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி அச்சை லக்ன பத்ததி முறையில ஜாதகம் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கேன் என்னுடைய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க ஆன்லைன் கன்சல்டேஷன் பார்த்துட்ருக்கேன் நேரடியாகவும் வந்து பார்த்துட்ருக்காங்க ஸோ தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் ஜாதகம் அப்படிங்கிறத பார்த்து கொள்ளலாம் ஸோ அஜய் லக்ன பத்ததி அதாவது ஏஎல்பி லக்னத்தில் உங்களுக்கு உத்திரம் நட்சத்திரம் சென்றாலோ அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சந்திரன் நின்ற இடம் அப்படிங்கறது உத்தர நட்சத்திரமா இருந்தாலோ அடுத்து தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல உத்தர நட்சத்திரம் சென்றாலோ நான் சொல்லக்கூடிய தொழில்கள் அனைத்தும் தான் இருந்தாலும் ஒரு தடவை வந்து உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து தொழில் ஸ்தானாதிபதி நல்லா இருக்காரா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நீங்க செக் பண்ணிட்டு தாராளமா தூ தொழில் வந்து துவங்குறதுங்கிறது சிறப்பாக இருக்கும் சொல்லலாம் ஸோ முதல்ல இந்த உத்தரம் நட்சத்திரத்துக்குரிய தொழில்கள் எல்லாம் பார்த்துடலாம் முதல்ல பார்த்தோன்னா இந்திய ஆட்சி பணியில் இருக்கிற வேலைகள் அதாவது தலைமை வேலையாக தான் இருக்கும் ஸோ கோவிலில் வந்து ஒரு உயர் பதவியில் அர்ச்சகராக இருக்கிறது தலைமை தாங்கிறது அது சம்மந்தப்பட்ட வேலை அடுத்து மற்ற எல்லா மதங்களையுமே ஒரு சர்ச் ஆகட்டும் மசூதியாகட்டும் அதுல வந்து ஒரு தலைமை பொறுப்பா இருக்கிறது அதுவுமே இதுல வந்து அடங்கும்னு சொல்லலாம் அடுத்து இதய மருத்துவர் இதயம் சார்ந்து மருத்துவம் பாக்குறவங்க இதுல வந்து அடங்கும் ஸோ சூரிய பகவான் அந்த இடத்துல வரனால தலைமை கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் ஸோ இந்த தலைமை கிரகம் வந்து என்ன செய்யும்னா தான் தான் எல்லாத்துலையும் வந்து முன்னில முன்னிலையில் இருக்கணும்னு நினைப்பாங்க ஸோ வேலையிலே ஆகட்டும் வேலை செய்யறப்போ தொழில் ஸ்தானத்துல உங்களுக்கு இந்த நட்சத்திரம் போச்சுன்னா வேலை செய்கிற இடத்துல எல்லாமே நான் தான் இருக்கணும் முதல்ல நான் தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு தாட் அப்படிங்கிறது உங்களுக்கு போகும்னு சொல்லலாம் அதே மாதிரி சமயக்காரர் தொழில் சமையல்காரராக இருக்கலாம் ஊட்டச்சத்து நிபுணரா கூட இருக்கலாம் ஸோ இது சம்பந்தப்பட்ட தொழில்கள் அனைத்துமே இந்த உத்திரம் நட்சத்திரத்துக்கு பொருத்தமானவைதான் அடுத்து பார்த்தோம்னா இந்த நட்சத்திரத்திற்குரிய பரிகார ஸ்தலம் அப்படின்னு கேட்டோம்னா திருச்சி மாவட்டத்துல இருக்கக்கூடிய மாங்கல்யேஸ்வரர் கோவில் சன்னதி வந்து இருக்கு கட்டாயம் வந்துட்டு உத்தரம் நட்சத்திரம் செல்றப்போ இந்த சன்னதிக்கு போயிட்டு வாங்க அதே மாதிரி உத்தரம் நட்சத்திரம் நாளில் போயிட்டு வந்தீங்கன்னா மிகவும் சிறப்பானதாக இருக்கும் ஏன்னா வந்து கல்யாணமான பெண் போகிறப்போ அவங்க கணவருடைய ஆயுள் அப்படிங்கிறது தீர்க்க ஆயுளா இருக்கும்னு சொல்லலாம் அடுத்து உங்களுடைய பிள்ளைகளால் வந்து கைவிடப்பட்டவர்கள் பெற்றோர்கள் வந்து நிறைய பேர் இருப்பாங்க சோ அவங்க வந்து உத்தர நட்சத்திரத்துல இந்த சன்னதிக்கு போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா கட்டாயம் வந்துட்டு பிள்ளைகளால் ஏற்பட்ட மன கஷ்டமாகட்டும் உங்களை விட்டுட்டு போன அந்த நிலை அப்படிங்கிறது மாறும்னு சொல்லலாம் மறுபடியும் வந்து பிள்ளைகளோட இணைந்து நீங்க வாழக்கூடிய நிலைங்கிறது வரும்னு சொல்லலாம் நீங்க வணங்கக்கூடிய தெய்வம் எடுத்தோம் சிவாலயத்துக்கு கண்டிப்பாக போகணும் சிவபெருமான கண்டிப்பா தரிசனம் செய்யணும் எல்லா கிழமையிலுமே நீங்க தரிசனம் செய்யலாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை அதே போல சிவாலயங்கள்ல இருக்கக்கூடிய சூரியன் சூரிய பகவான எந்த அளவுக்கு தரிசனம் செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அள்ளி கொடுப்பாருன்னு சொல்லலாம் சோ நீங்க இப்போ ஒரு வேலையிலே இருக்கீங்க ஒரு அரசியலே இருக்கீங்கன்னா தலைமை பொறுப்புங்கிறது கட்டாயம் உருவாகும் இந்த சூரிய பகவானா நீங்க தரிசனம் செய்ய செய்யதான் அவர் கொடுப்பாரு சோ நீங்க தானமாக செய்யக்கூடிய பொருள் அப்படின்னு கேட்டோம்னா கோதுமை இல்லாதவங்களுக்கு கோதுமைய தானமாக கொடுங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு கொடுங்க இவ்வளவுதான் கொடுக்கணுங்கிறது இல்லை தானமாக கொடுக்கறப்போ உங்க தொழில இருக்க கஷ்டமாகட்டும் தடையாகட்டும் பிரச்சனையாகட்டும் அனைத்துமே தீரும்னு சொல்லலாம் நன்றி வணக்கம்